டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய டெல்லி சுல்தான் தலைப்பில் செவன்த்து லெவன்த்தில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், டெல்லி சுல்தான்களில் அடிமை வம்சத்தின் ஆட்சி காலம். டெல்லி சுல்தான்களில் அடிமை வம்சத்தின் ஆட்சி காலம் ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரை. செகண்ட் கொஷின், இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சியை கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் உண்மையில் நிறுவியவர். இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சியை கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் உண்மையில் நிறுவியவர் option A Muhammad Ghori. Third question, Delhi சுல்தானிய அரச வம்சத்தை சரியாக ஏறு வரிசைப்படுத்துக. டெல்லி சுல்தானிய அரச வம்சத்தை சரியாக ஏறு வரிசைப்படுத்துக. ஒன்று சையது வம்சம், இரண்டு லோடி வம்சம், மூன்று அடிமை வம்சம், நான்கு கில்ஜி வம்சம், ஐந்து துக்ளக் வம்சம். சரியான விடை ஆப்ஷன் பி மூணு நாலு ஐந்து ஒன்று இரண்டு. ஃபோர்த் கொஷின், அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர். அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் option A Qutbuddin Aibak. Fifth question, Quwwat um Islam Masjid மசூதியை கட்டியவர். குவத் உம் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதியை கட்டியவர் option C Qutbuddin Aibak. Sixth one, குதுப்மினாரை கட்டி முடித்தவர். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் option C Iltutmish. Seventh question, Chahalgani அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர். சஹல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் option D Iltutmish. Eighth question, Jalaluddin Yaqut எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது தனி உதவியாளராக நியமித்தவர். ஜலாலுதீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது தனி உதவியாளராக நியமித்தவர் option B Russia. Ninth one, நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் option C Balban. Tenth question, இந்திய கிளி அல்லது இந்துஸ்தானி பறவை என அழைக்கப்பட்டவர். இந்திய கிளி அல்லது இந்துஸ்தானி பறவை என அழைக்கப்பட்டவர் option A Amir Khusrau. Eleventh one, Khilji வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். கில்ஜி வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் option A Jalaluddin Khilji. Twelfth one, குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர். குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர் option B Alauddin Khilji.
தேர்ட்டீன் அங்காடி சீர்திருத்தத்தை மேற்கொண்டு கள்ள சந்தையை ஒழித்தவர். அங்காடி சீர்திருத்தத்தை மேற்கொண்டு கள்ள சந்தையை ஒழித்தவர் option B Alauddin Khilji. Fourteen குதுப்மினாரை பழுது பார்த்து பெரோசா பின் துக்ளக் அதன் உயரத்தை எவ்வளவாக உயர்த்தினார்? குதுப்மினாரை பழுது பார்த்து பெரோசா பின் துக்ளக் அதன் உயரத்தை எவ்வளவாக உயர்த்தினார்? ஆப்ஷன் ஏ எழுபத்தி நாலு மீட்டர். ஃபிஃப்டீன் முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணி. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொரோக்கோ நாட்டு பயணி option A Ibn Battuta. Sixteen Madurai தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு. மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு. செவன்டீன் கியாசுதீனின் இளைய சகோதரனின் மகன். கியாசுதீனின் இளைய சகோதரனின் மகன் option B Firoz Shah Tughlaq. Firoz Shah Tughlaq. Eighteen ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர். ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர் option B Firoz Shah Tughlaq. Nineteen Timur இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு. தைமூர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. டுவெண்ட்டி வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதன் முதலில் அமைத்தவர். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதன் முதலில் அமைத்தவர் option B Firoz Shah Tughlaq. Twenty one Timur தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? தைமூர் தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? Option D Khizr Khan. Twenty two முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. டுவெண்ட்டி த்ரீ லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தவர். லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தவர் option A Babur. Twenty four Iltutmish கட்டி முடித்த போது குதுப்மினாரின் உயரம் எவ்வளவு? இல்துமிஸ் கட்டி முடித்த போது குதுப்மினாரின் உயரம் எவ்வளவு? ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். டுவெண்ட்டி ஃபைவ் முகமது கோரி தனது தங்க நாணயங்கள் சிலவற்றில் எந்த பெண் கடவுளின் உருவத்தை பொறித்தார்? முகமது கோரி தனது தங்க நாணயங்கள் சிலவற்றில் எந்த பெண் கடவுளின் உருவத்தை பொறித்தார்? Option B Lakshmi. இருபத்தி ஆறு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகளை வைத்திருந்த சுல்தான் யார்? ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகளை வைத்திருந்த சுல்தான் யார்? Option B Feroz bin Tughlaq.
Dear students, social science பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
Twenty seven இஸ்லாமியர் அல்லாதோர் மீது ஜெஷியா வரியை விதித்தவர் யார்? இஸ்லாமியர் அல்லாதோர் மீது ஜெஷியா வரியை விதித்தவர் யார்? Option A Qutbuddin Aibak. Twenty eight குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வதைப் போல கையில் வில் அம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யாவும் சவாரி செய்தார். தனது முகத்துக்கு அவர் திரையிடவில்லை என கூறிய பயணி யார்? குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வதைப் போல கையில் வில் அம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யாவும் சவாரி செய்தார். தனது முகத்துக்கு அவர் திரையிடவில்லை என கூறிய பயணி யார்? ஆப்ஷன் ஏ மொரோக்கோ பயணி. டுவெண்ட்டி நைன் மங்கோல் என்ற பெயர் மங்கோலிய மொழி பேசக்கூடிய எந்த நாட்டைச் சார்ந்த நாடோடி குழுக்கள் ஆவர்? மங்கோல் என்ற பெயர் மங்கோலிய மொழி பேசக்கூடிய எந்த நாட்டைச் சேர்ந்த நாடோடி குழுக்கள் ஆவர்? ஆப்ஷன் சி மத்திய ஆசியா. தேர்ட்டி குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதி எங்கு அமைந்துள்ளது? குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதி எங்கு அமைந்துள்ளது? Option A Delhi. Thirty one இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல். இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல். ஆப்ஷன் டி பண்டகன். தேர்ட்டி டூ மம்லுக் எனும் அராபிய சொல்லின் பொருள். மம்லுக் எனும் அராபிய சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி அடிமை. தேர்ட்டி த்ரீ அடிமை வம்சத்தினர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? அடிமை வம்சத்தினர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? ஆப்ஷன் டி எண்பத்தி நான்கு. தேர்ட்டி ஃபோர் வாக்கியம் ஒன்று குத்புதீன் ஐபக்கின் மகன் ஆரம் ஷா திறமையற்றவராக இருந்தார். வாக்கியம் இரண்டு துருக்கிய பிரபுக்கள் குத்புதீன் ஐபக்கின் படைத்தளபதியும் மருமகனான இல்துமிஸை சுல்தானாக தேர்வு செய்தனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி ஃபைவ் வாக்கியம் ஒன்று செங்கிஸ்கானால் தோற்கடிக்கப்பட்டு விரட்டப்பட்டிருந்த குவாரிஜம் ஜலாலுதீன் என்பவர் இல்துமிஸிடம் அடைக்கலமும் பாதுகாப்பும் கேட்டிருந்தார். வாக்கியம் இரண்டு குவாரிஜம் ஜலாலுதீன் வேண்டுகோளை ஏற்க மறுத்ததன் மூலம் இல்துமிஸ் மங்கோலிய ஆபத்தை தவிர்த்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி சிக்ஸ் படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர், அதாவது நிலங்களை வழங்கியவர் யார்? Option D Iltutmish.
தேர்ட்டி செவன் வாக்கியம் ஒன்று, இக்தா என்பது இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலமாகும். வாக்கியம் இரண்டு, நிலத்தை பெற்றவர் இக்தாதாதர் அல்லது முக்தி என்று அழைக்கப்பட்டார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி எயிட் டெல்லி சுல்தான்களில் முதல் மற்றும் கடைசி பெண் அரசி. டெல்லி சுல்தான்களின் முதல் மற்றும் கடைசி பெண் அரசி option D Razia. Thirty nine வாக்கியம் ஒன்று, பால்பன் ஆட்சிக்கு எதிராக சதி செய்வோரையும் இடையூறாய் இருப்போரையும் கண்டறிய ஒற்றர் துறை ஒன்றை நிறுவினார். வாக்கியம் இரண்டு, பால்பனுக்கு எதிராக கலகம் செய்ததால் வங்காள மாகாண ஆளுநராக இருந்த துக்ரில் கான் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி பாரசீக கவிஞரான அமீர் குஷ்ருவை ஆதரித்தவர். பாரசீக கவிஞரான அமீர் குஷ்ருவை ஆதரித்தவர் option C Balban. Forty one Khilji அரச வம்சத்தின் ஆட்சி காலம். கில்ஜி அரச வம்சத்தின் ஆட்சி காலம் ஆப்ஷன் டி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரை. ஃபார்ட்டி டூ வாக்கியம் ஒன்று, காராவின் ஆளுநரான அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீன் உடன் பிறந்தோரின் மகனாவார். வாக்கியம் இரண்டு, அலாவுதீன் தேவகிரி யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடித்த பின்னர் அந்நகரை கொள்ளையடித்த பெருஞ்செல்வத்தோடு நாடு திரும்பினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி த்ரீ அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீனை வஞ்சகமாக கொன்ற டெல்லியின் சுல்தானான ஆண்டு. அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீனை வஞ்சகமாக கொன்று டெல்லியின் சுல்தானான ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஃபார்ட்டி ஃபோர் அலாவுதீன் கில்ஜியின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்ட மன்னர்களை அவர்கள் நாடுகளுடன் சரியாக பொருத்துக. தேவகிரி, துவாரசமுத்திரம், வாராங்கல், மதுரை. யாதவர்கள், ஹொய்சாளர்கள், காகதியர்கள், பாண்டியர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஃபார்ட்டி ஃபைவ் வாக்கியம் ஒன்று, ஜௌஹர் சடங்கின்படி ஆடவர் கோட்டையை விட்டு வெளியேறி போர்க்களத்தில் மாள்வர். வாக்கியம் இரண்டு, ஜௌஹர் முறைப்படி பெண்கள் தீ புகுந்து தங்களை மாய்த்து கொள்வர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி.
நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி சிக்ஸ் வாக்கியம் ஒன்று, ஜானஹான் வாராங்கல் அரசர் பிரதாபருத்ரனை வெற்றி கொண்டு கொள்ளையடித்த பெருஞ்செல்வத்தோடு ஊர் திரும்பினார். வாக்கியம் இரண்டு, கியாசுதீன் துக்ளக் டெல்லிக்கு அருகே துக்ளகாபாத் எனும் புதிய நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி செவன் வாட்டிய வாக்கியம் ஒன்று, முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து நாட்டின் மையப்பகுதியிலிருந்த தேவகிரிக்கு மாற்றினார். வாக்கியம் இரண்டு, தேவகிரியின் பெயரையும் தௌலதாபாத் என மாற்றினார். தனது திட்டத்தின் தவறை உணர்ந்து மீண்டும் தலைநகரை டெல்லிக்கே மாற்றினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி எயிட் முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சி வெடித்த பகுதி. முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சி வெடித்த பகுதி option A Doab. Forty nine வாக்கியம் ஒன்று, மத்திய ஆசியாவில் சாமர்கண்ட் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை தைமூர் ஆட்சி செய்தார். வாக்கியம் இரண்டு, தாமர்லைன் என்றழைக்கப்பட்ட தைமூர் டெல்லியை தாக்கி சூறையாடி மாபெரும் மனித படுகொலையை அரங்கேற்றினார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபிஃப்டி தைமூர் தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? தைமூர் தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? Option D Khizr Khan.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.